எந்த டயர் வெடிச்சதுன்னு தெரியல. இப்பதான் அந்த டயர் வெடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு இந்த டயர் போட்டு எடுத்துட்டு வந்தேன் லிஃப்ட் ஆக்சலில். கடைசியில் இது வெடிச்சிருச்சு. ஏய், இது என்ன காற்று கம்மியாக்குற மாதிரி இருக்குது. என்னடா இது, நம்மளுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. தட்டி எல்லாம் புது ஆணி தான், ஏன்னா யூஸ் பண்ணலாம். எங்கே விளக்கடிக்கவில்லை, விளக்கடிங்க விளக்கடிங்க. ஆ வரேன் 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 வரேன். ஹலோ மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானாவில் கஜோல்லேருந்து புவனகிரி போகிற ரோட்டில் நடுவில் ஒரு தாபாவில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். போன Video பார்த்தீங்கன்னா நம்ம வண்டி வச்சு செஞ்சிருச்சு. Tata motors இல் விட்டுரு லேப்டாப் போட்டு கிளியர் பண்ணிட்டு திரும்ப வந்து ரோட்லேயே வந்து நின்றுக்குச்சு. கடைசியில் ஒரு மெக்கானிக் வந்தார், அவராக வந்தார், கொஞ்சம் ரெடி பண்ணி விட்டார். அதில் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். பயங்கரமான கருப்பு புகை தள்ளி வண்டி அப்படியே அடங்கிடுச்சு. அந்த மாதிரி தான் போச்சு. ஓரளவுக்கு இப்போ கிளியர் பண்ணி கொஞ்சம் கம்பி வச்சு இழுத்து கட்டி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கு. இங்கே வரும்போதெல்லாம் முடியல. சரி இதுக்கு மேலே சிட்டியால் தாபா வரைக்கும் ஓட்ட முடியாது என்னால் அப்படின்னு சொல்ல இங்கேயே விட்டுட்டு சாப்பிடவே இல்லையா நேற்று ஃபுல்லாக. அதனால் நைட்டு மட்டும் தான் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட்டேன். சரிட்டு வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். இந்த தாபாவில் தான் கொண்டு வந்து நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு இங்கேயே பிரேக் எடுத்துட்டு கிளம்ப போகிறேன். வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்க வேகம் மிரட்டும். புகை தள்ளி ரோட்டில் வந்து நின்று போய் நேற்றுலாம் போட்டு சாவடிச்சிருச்சு நம்ம வண்டி. எல்லாம் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொன்னாங்க. இன்ஜின் ஆயில் பாரு, அதை பாரு. நான் அதெல்லாம் கரெக்டாக தாங்க இருக்கேன், நான் பார்த்துட்டு தான் வச்சிருக்கேன். அதோட அந்த சைட்ல இருந்துலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. கடைசியில் நேற்று வால்டோர் கேபினை தூக்கிட்டு டேப்லெட் அட்ஜஸ்ட் பண்ணுது. அதுக்கப்புறம் இந்த டர்போவில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு சைலன்சர் போகுது இல்லையா, அதோட கண்ட்ரோலர் ஒன்று இருக்கும், அது ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு. அது வரைக்கும் டர்போ அது கீழே வரும், சைலன்சர் எக்ஸாஸ்டில் வரும், அது ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு. அதனால அதை அப்படியே கம்பி போட்டு இழுத்து கட்டி வச்சிருக்கு, ஓசை லாக் பண்ணி. எந்த அளவுக்கு புகை அடிச்சிருக்குன்னா பாருங்க, இதெல்லாம் கறி நட்டு முத கொண்டு கறி இருந்திருக்கும். பயங்கரமா புகை, பின்னாடி வர வண்டி கூட தெரியாத அளவுக்கு. அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி வந்ததால தான் சரி பண்ணிருக்கு.
இதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த lift axle தான் டயரு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டர் வச்சுலாம் ரெடி பண்ணுது நாக்பூரில். கிட்டத்தட்ட ஒரு எழுநூறுவா எட்நூறுரூவா இதுக்கே ஆச்சு. ஏர் ஃபால்ட்டு இருந்து உள்ள பீஸ் வச்சு ரெடி பண்ணுது. ஆனால் அது பார்த்தீங்கன்னா இந்த நிலமையில தான் இருக்குது. ஓவராக உப்பிக்கிட்டு டயரு டயரு கண்டோம். சரி தூக்கி விட்டு ஓட்டிட்டு வந்தனால அது டீப்பு பிளாப்பையாவது காப்பாற்றலாம். இல்லைன்னா பஞ்சர் கடை எங்கன்னா வந்ததுன்னா Stepney தூக்கி இதில் போட்டு ஓட்டிகிட்டு போக வேண்டியதுதான்.
கருப்போக தள்ளி இது பண்ணதால டீசல் கொஞ்சம் அதிகமாகவே செலவாயிடுச்சு. அநேகமாக இந்த இப்போ இருக்கிற டீசல் வந்து அந்த ஹைவேஸ் போய் ஏற இருக்கணும். இன்னும் ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்கு, நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கான டீசல் ஷார்டேஜ் இப்போ. அந்த அளவுக்கு வண்டி பிரச்சனை பண்ணிச்சு கொஞ்ச நேரத்துல. சாதாரண ரோட்லயே வண்டி அப்போ புகை தள்ளும் போது போகல, எக்ஸ்ட்ரால போட்டு நவுத்தி ஓரம் கட்டி நிப்பாட்டினேன். மேடெல்லாம் வந்திருந்தா வாய்ப்பே கிடையாது, எங்க கல்லு கட்டி நிப்பாட்டி இருந்திருக்கணும்.
இந்த ரோட்டில் இன்னும் போனோம்னா இங்கேருந்து புவனகிரி போனோம். புவனகிரிலேருந்து சிட்டி ஹால். இன்னும் புவனகிரி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோமீட்டர் வரும். அங்கேருந்து சிட்டி ஹால் ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்ரு. சிட்டி ஹால் வரைக்கும் போகலான்னு நினச்சேன், நைட்டு முடியல, அவ்வளோ டயர்டு. லிஃப்ட் ஆக்சில் தூக்கி விட்டு ஓட்டினா நம்மளது பிரேக்கு கொஞ்சம் கம்மியாக தான் நிற்கும். அதனால் எங்கே தாபா ஹோட்டலோ இல்லை பஞ்சர் கடை மாரி எதனா கிடச்சிதுன்னா வழியில் இருக்குது, அதுக்குள்ளே போயிட்டு பரவாயில்ல Stepney கட்டி தூக்கி மாட்டி விட்டுரு வேண்டிதான். புவனகிரி வந்துட்டேன். காலையிலே இந்த ஊர் இவ்வளோ கூட்டமாகுது. எல்லாம் வேலைக்கு போகிற கூட்டமா?
என்ன பஞ்சர் கடையா ஒன்லி டிராக்டரா? எல்லாம் தான் போட்டிருக்கு, அலாய்மெண்ட் முதற்கொண்டு போட்டிருக்கு. சரி ரைட்டு, அந்தாண்ட அது ஒரு டயர் அடிக்க வச்சிருக்காங்க, அங்கே போய் பார்ப்போம். வாராங்கால். ஏன்னா பிரேக் ரொம்ப கம்மியாக நிற்கிது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அநியாயமாக ஒரு டயரும் பிளாப் சாரி டியூப்பும் பிளாப்பும் வேஸ்ட்டாக போயிடக்கூடாதுல்ல, அதனால் கைட்டி Stepney மட்டும் போட்டுக்கிட்டே போகலாம். ஆனால் அது வீல் போல்டு லூஸ் சொல்லியிருக்கேன், வரேன்னு இருக்காரு. அது வேற உப்பிக்கிட்டு இருக்கிறத பாருங்க, இருங்க தூக்கி விட்டுருவோம். அநியாயமாக டீப்பு டயரு சாரி டீப்பும் பிளாப்பும் வேஸ்ட் ஆகிடக்கூடாதுல்ல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதே ஒரு பழசு வாங்கி போட்டாலே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் சொல்லுவாங்க, அதையாவது காப்பாற்றுவோம். ஆமாம் கழட்டியாச்சு. இல்லை ஆனால் ஓரமாக எடுத்து வைப்போம். ஒரு ஓகே Stepney கட்டுவோம், நம்ம தான் எல்லா வேலையும் பார்க்கணும். இது வேற லாக்கில் இருக்குது. நான் அவ்வளோ டைட்டாக இருக்குது. ஒன்று இதை இப்படி இழுத்துட்டு தள்ளிட்டு இந்த லாக்கை லைட்டாக தூக்கி பிடிச்சிக்கிட்டே இது பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு ஐட்டம் இன்னொரு சிஸ்டமும் இருக்குது டாட்டாவில் மட்டும். இதை அப்படியே தட்டினாலும் கீழே இறங்கும். அந்த இதை தூக்கி வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் என்ன ஒன்று, Stepney இறக்கும் போது ஏற்றும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். கட்டி வச்சிட்டேன், இதை எடுத்து மாட்டியாச்சு. பாருங்க, இன்னும் கொஞ்சம் காற்று இறக்கி விடணும். இதுவும் சும்மா இந்த டயர் தான், பொக்க பொக்க தான். சரி பரவாயில்ல.
வேலை முடிஞ்சுது. எடுத்து போட்டு டைட் பண்ணியாச்சு. இந்த டயரும் எடுத்து ஸ்டெப்னியில் மாட்டிட்டேன். நூறுரூபா பில்லு இல்லைன்ட்டாங்க. நான் எப்படி காசு வாங்குவேன் இப்போ? பில்லு இல்லைன்ட்டாங்க. நூறுரூபா தானா, எதுக்கு எதுக்கு பில்லுன்னு விட்டாங்களா? பில்லு இருக்கும், அதை எழுதுறதுக்கு வந்து நூறுரூபாய்க்கு ஒரு பில்லு போட்டு தரணுமா அப்படின்றதுக்காக இல்லைன்னுறது. சரி விடு, நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் சொல்லுவோம் நூறுரூபா ஆச்சுன்னா அப்படின்னு. வந்தால் பார்த்துக்கலாம், நம்ம வண்டிக்கு நம்ம சொத்தா மாதிரி வச்சு வேண்டியதான்.
என் வண்டிக்கு மட்டும் இந்த பிரச்சனை இருக்கா என்ன எதுவும் தெரியல. லோடு வண்டியில் லிஃப்ட் ஆக்சில தூக்கி விட்டு பிரேக் அடிச்சேன்னா வண்டி அவ்வளோ சீக்கிரம் நிற்கவே நிற்காது, போய்கிட்டே தான் இருக்கும். இந்த பன்னெண்டு வீல் லிஃப்ட் ஆக்சில் டைப்பில் டாட்டாவில் நீங்கள் யாருன்னா ஓட்டினீங்கன்னா உங்கள் வண்டிக்கு அந்த மாதிரி இருக்கா இல்லை? எனக்கு தெரிஞ்சது லைனிங் கழட்டி லைனிங்கு த வேறு மாற்றி போட்டு புது லைனிங் அடிச்சேன்னா சரியாகும்னு நினைக்கிறேன். ஆனால் சொன்னால் செய்வாங்களா அதெல்லாம்? கொஞ்சம் தூரம் ஹைவேஸில் வந்து கீழே இறங்கணும். சிட்டி ஹால் நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்ரு. கீழே இறங்கி ஒரு டீ நாச்சு குடிச்சிட்டு போகலாம்.
அவருக்கு டீ கடை, டீ குடிச்சிட்டு போகலாம். அப்புறம் அங்கே வந்து கொஞ்சம் தூரம் ஓட்டிகிட்டு வந்ததா டயரில் இந்த ஸ்டெப்னியில் இந்த மண்ணெல்லாம் போய் டயர் இதுவாயிடுச்சு.
ரைட், ஒரு டீயை குடிச்சாச்சு. இந்த டயர் கழட்டி மாட்டந்தால தான் இப்போ வந்து கொஞ்சம் பிரேக்கும் கொஞ்சம் நல்லா நிற்கும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா அந்த டயர் வெடிச்சதுன்னா டீப்பும் ஃப்ளாப்பும் கண்டமாயிடும், அது ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த டயரை கீழே இறக்கி விட்டு ஓட்டிகிட்டு வந்தோன்னா லிஃப்ட் ஆக்சில் பலூன் சீக்கிரம் வீணாயிடும். ஏன்னா குச்சி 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 ஓட்டிக்கிட்டே இருக்கும். அந்த ஏர் ஃபால்ட்டாக உப்பிட்டு இருக்குல்ல, அந்த இடம் வந்து கீழே படும்போது பலூன் குச்சிக்கிட்டே இருக்கும். லிஃப்ட் ஆக்சில் பலூன் வீணாக போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஒரு வண்டி சாயிர கண்டிஷன்லாம் இருக்குது. எப்படி அவ்வளோ பள்ளத்தில் கொண்டு போய் விட்டாங்க தெரியலையே.
சிட்டி ஹால் தாபா வந்திருக்கிறேன். சரி ரைட்டு, இங்கே வண்டியை விட்டுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு சாப்பிட்டுட்டு போகலாம்.
அப்பா வண்டி நிப்பாட்டின கையோட போயிட்டு ஒரு குளியலை போட்டு வந்தாச்சு. என்ன ஒன்று வெயில் தான் பட்டை கலப்புது. டைம் பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டு மணி ஆ பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, பன்னெண்டு பத்து ஆகுது. சரி ரைட்டு, தாபாவில் சப்பாத்தி இருக்கும், அதை விட்டா ரைஸ் இருக்கும். நைட்டு தான் சப்பாத்தின்னு சாப்பிட்டேன். சரி அதனால் ரைஸ் இருந்தால் வாங்கி சாப்பிட்டு இப்போ எடுக்க வேண்டாம், ஏன்னா மதியம் வெயில் வேறு கொளுத்துது. இதுக்கு மேலே வெயில் வந்து ஜ அதிகம்தான். கொஞ்சம் நிதானமாகவே போகலாம். ஒரு சாப்பிட்டு வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஈவினிங் போல் இங்கேருந்து எடுத்துன்னு கிளம்பலாம். சரி ரைட்டு, என்ன இருக்குன்னு போய் சாப்பிடலாம் வாங்க. ஓகே வந்தாச்சு, என்ன இருக்குன்னு கேட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுக்கலாம்.
Rice कौन सा rice? Jeera rice, masala rice, tomato rice, egg rice, chicken rice, kaju rice, paneer rice.
Paneer, chicken rice, mirchi medium. Rice வந்துருச்சு. காரம் கம்மியாக தான் கேட்டேன். எனக்கு என்னமோ பார்க்கும்போது காரம் அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது. அதேதான் காரம் தாமா தான் இருக்குது. சரி சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டு வந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் இருந்து ஒன்று ரெண்டு Video எடிட் பண்ணிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வேக்கம் ஏறட்டோன்னு. சரி ரைட்டு, தாவாலேருந்து கிளம்பலாம். இந்த வண்டி காலையிலேருந்து நோண்டிகிட்டு இருக்காங்க மெக்கானிக் வர வச்சு. ரைட், புறப்படலாம். கொஞ்சம் தூரம் போயிட்டு ஹைவே ஏறிடலாம். அங்கிருந்து எப்படின்னா அப்படியே நேராக நார்கட்பள்ளி, நார்கட்பள்ளிலேருந்து மிராலிகுடா, நல்லகொண்டா, சார் நல்லகொண்டா மிராலிகுடா அப்படியே போகணும். ஒங்கோல் போயிட்டு ஏறிட்டுனா சொல்ல இல்லை. எப்படியும் ஆந்திராவில் அந்த டோல்கேட்டில் அது ரெகுலராக அது பார்டர் மாதிரி ஆகிப்போச்சு. ஆர்டிஓ நிற்கிறது காரை வச்சுக்கிட்டு.
ஃபுல்லாக நெல் வயல் அறுவடை பண்ணி எல்லாம் கும்பலாக சேர்த்து வச்சிருக்காங்க பாருங்க. இது ஃபுல்லாக எலுமிச்சை தோட்டம். இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே வச்சிருந்து அப்புறம் மூட்டை பிடிச்சி லாரியில் ஏற்றி மிராலிகுடாக்கே போவோம். ஏன்னா அங்கே தானே ஏகப்பட்ட ரைஸ் மில் மாதிரிலாம் இருக்குது, நிறையா இருக்குது. அதெல்லாம் அங்கே போனாலே போதும். எந்த டயர் வெடிச்சதுன்னு தெரியல. டமால்னு நினச்சி எந்த டயரு? Lift axle. சே வேற என்னடா இது, இப்போதான் அந்த டயர் வெடிச்சிட போகுதுன்னு சொல்லிட்டு இந்த டயர் போட்டு எடுத்துட்டு வந்தேன் லிஃப்ட் ஆக்சிலில். கடைசியில் இது வெடிச்சிருச்சு. ஸோ யார் ஃபால்ட்டு இது இருக்கு, இவரு வெடிச்சிட்டாரு. அவரை காப்பாத்தலான்னு இதை போட்டேன், கடைசியில் இதே வெடிச்சிருச்சு. ஏய், இது என்ன காற்று கம்மியாக்குற மாதிரி இருக்குது. என்னடா இது, நம்மளுக்கு பிரச்சனை மேலே பிரச்சனை வருது. இந்த டயருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, காற்று ரொம்ப கம்மியாக இருக்கு. லைட்டாக நகர்த்தி பார்ப்போம். இது இவ்வளோ காற்று கம்மியாக இருக்குது, எதுவுமே இல்லை, எதுவும் ஏறினா மாதிரியும் தெரியல. காற்று இருக்கு கொஞ்சம், ஆனால் ஏன் இப்படி இருக்குன்னு தெரியலையே. சரி, எந்த பஞ்சர் கடை இருக்குன்னு பார்க்கலாம்.
என்ன இந்த சிங்கிள் நம்மள இப்படி போட்டு சாவடிக்குது? டயர்ல காற்று கம்மியாக தான் இருக்கு. பஞ்சர் கடை தேடிட்டு வரேன், ஆனால் எதுவும் ஏரியும் இல்லை. ஏர் ப்ரெஷர் மட்டும் செக் பண்ணி பார்த்தா எவ்வளோ இருக்குதுன்னு தெரிஞ்சுன்னா கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும். கிளியர் பண்ணி டோல்கேட்டே வந்துட்டேன். இந்த டோல்கேட்டை தாண்டியாவது எந்த கடை இருக்குதுன்னு பார்க்கணும். ஏன்னா பஞ்சர் கடை பஞ்சர் கடை
உத்து பார்த்தா தான் தெரியுது. இதோ இருக்கார் பாருங்க, இவர் பார்த்த வேலையாக தான் இருக்கும். ஆணி தான்
Thirty.
தட்டி ரைட்டு. அப்பவே நினச்ச மக்களே, நம்ம இதில் போட்டு இது பண்ணும்போதே காற்று கம்மியாக இருக்குது அப்படின்னு. கடைசியில் பார்த்த மாதிரி இங்கே வந்து நிப்பாட்டி உள்ளே வந்து உணிஞ்சு பார்த்தா தான் தெரியுது தலைவர் உள்ளே ஒருத்தர் இருக்காருன்னு. ஜாக்கி போடுவோம், டயர் ஜாக்கி போட்டு ஹைட் ஏற்றிட்டேன்.
சப்பா கழட்டுட்டோம், முடியல. வேர்த்து ஊற்றி பயங்கரமாக ஊற்றுது. அதாவது ஏறுது ஆணி. ஆ நல்லா புது ஆணி தான், ஏன்னா யூஸ் பண்ணலாம். நல்ல வேலை காற்று கம்மியாக இருக்கும் போதே பார்த்து கவனித்து எடுத்துன்னு வந்து விட்டாச்சு. இல்லை அவ்வளோதான். ரைட்டு, உள்ள போயிட்டு ஜாக்கி இறக்குவோம். சபா டைட் ஆகிட்டு இருக்கோம், டைட் ஆயிடுச்சு. இது கொஞ்சம் அழுத்துனாதான், ஐயோ அழுத்த கூட முடியல. பொறுமையாக இருக்கணும், ரொம்ப டைட்டுன்னா புஷ்குன்னு உட்காந்துக்கும், ஜாக்கி வீணாக போடும். வேலை முடிஞ்சுது. இது ஒரு இரநூத்தம்பது. காலைல வீல் போல்ட்டு லூஸ் பண்ணோம் இல்லையா, அதுக்கும் இங்கேயே போ பில்லை போட்டு வாங்கிட்டேன். அது ஒரு நூறுரூபா, முந்நூற்றம்பது ரூபா. ஏன்னா காலைல அந்த நூறுரூவாய்க்கு பில்லு இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டாங்கல்ல. லெஃப்ட் ஆக்சில் தான் அநியாயமாக போயிடுச்சு, அதை பாதுகாத்தா இது போயிடுச்சு. நல்ல வேலை இதை கவனிச்சாச்சு முன்னாடியே, இல்லைன்னா ஒரிஜினல் டயரு புதுசு. சரி ரைட்டு வாங்க கிளம்பலாம். வா பஞ்சர் போட்டுட்டு கிளம்பிட்டேன். ஏய் என்னைக்கே இல்லாத என்ன நீ இப்படி பண்ணுற இந்த ட்ரிப்பு என்ன? இவ்வளோ நாள் என்ன எப்படியாவது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் காப்பாற்றி கொண்டு போயிடும். அதே மாதிரி தான் இப்பயும் ஒன்றும் பெருசாக இது பண்ணாத போகிற. ஆனால் கொஞ்சம் இன்னைக்கு இந்த இந்த சிங்கிள் ரொம்ப தான் வாங்கிட்டேன். என்ன தொல்லை நீ பார்த்து மெதுவாக அதுக்கு மேலே போ. Chennai இன்னும் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிலோமீட்டர் இருக்கு. இப்போதான் எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மிராலிகுடா ஊருக்கு தாண்டுறேன். Right, Telangana R T O check post வந்தாச்சு.
இவ்வளோ பேரிகார்டு எத்தனை எக்ஸ்பெண்ட் போடுறதா இருக்கு பாருங்க. எங்கே வண்டி இறங்கி தப்பிச்சு ஓடிடுமோ. சரி ரைட்டு, அப்படியே வண்டியை ஓரம் கட்டிட்டு போயிட்டு நான் பேமெண்ட்டை செட்டில் பண்ணிட்டு வரேன். பேமெண்ட் கொடுத்துட்டு வண்டி எடுத்துட்டேன். இந்த ட்ரிப்பு பார்த்தீங்கன்னா சீல் போட்டு வந்திருக்கேன் பாருங்க. சீல் ரவுண்டு போட்டிருக்கேன்னா இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சீல்லாம் கிடையாது, நம்ம லாரி போல்டு போல்டு வந்து சீலில் போட்டு வச்சுருந்தாங்க. அதுலேருந்து ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று குத்தி விட்டாச்சு. தெலுங்கானாலேருந்து ஆந்திராக்குள்ளே வந்துட்டேன். ஆந்திராவில் செக் போஸ்ட் இல்லைன்னா கூட அதான் பெரிய டோல்கேட்டில் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நிற்கிறாங்களே காரை வச்சுட்டு. அப்போ அதுதான் பார்ட்ரு. இன்னொரு முப்பது கிலோமீட்டர் இருக்குது. டோல்கேட் வந்துட்டேன். முன்னாடி யாருன்னா இருக்கிறாங்களான்னு பார்ப்போம். எப்படியும் இருப்பாங்க. இருக்கிறாங்க இருக்கிறாங்க. ஏதோ ரோட்டு நடுவில் ஆள் இருக்காங்க. அதோ பாருங்க, விளக்கு அடிக்கிறத பாருங்க. அந்த வண்டி போயினே இருக்கா, அது வந்து ஆந்திரா வண்டி, அதை விட்டுருவாங்க. இப்ப நம்ம வண்டியை விடவே மாட்டானோ. எங்கே விளக்கடிக்கவில்லை, விளக்கடிங்க விளக்கடிங்க. ஆ வரேன் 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 வரேன். ஏ சொல்லலை, விடுவார்களா இவர்கள்? ஓகே மக்களே, கார் ஏதோ நிற்கிது, சைடில் கலெக்ஷன் பண்ணுவாங்க, நான் போய் கொடுத்துட்டு வரேன். சரி, பேமெண்ட்டு கொடுத்தாச்சு. இரநூறுபா, முந்நூறுரூவா கேட்டாங்க. ரெகுலராக வந்துட்டு தான் இருக்கோம், நீங்களும் டெய்லியும் தான் இருக்கிறீங்க அப்படின்ட்டு இரநூறுவா கொடுத்துட்டு வரேன். இதெல்லாம் எப்போ வந்தாலும் இருப்பாங்க. அதான் சொன்னேனே, ஆந்திரா பார்டர் எடுத்தாலும் இந்த டோல்கேட்டு தான் இப்போ பார்டர் கணக்கு. டைம் பன்னெண்டு மணி ஆகுது. இந்த வண்டி இந்த மாதிரி பண்ணதால அந்த சாப்பிட்ற எண்ணமே போயிடுச்சு. கரெக்டாக போயிருந்தேன்னா ஒரு ஒம்பது மணிக்கெல்லாம் தாபா ஹோட்டலு போயிருக்கலாம். அதுக்கிடையில் எங்கே நிப்பாட்டினாலும் கொஞ்சம் சேஃப்டி இல்லை, அதனால தான் அந்த தாபாவுக்கோசரம் போகிறதா இருக்குது. சரி, முயற்சி செய்வோம், கொஞ்சம் தூரம் தான். ஆனால் சாப்பிடதான் எதுவும் கிடைக்குமான்னு தெரியல, பார்க்கலாம். தாபாவுக்கு வந்துட்டேன். ஆனால் லைட்டு எல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. சுற்றி பல பலன்னு எரிஞ்சிருந்த லைட்டு எல்லாத்தையும் எதனா கிடைக்குமான்னு தெரியல. டைம் பன்னெண்டரை மணி ஆகுது.
தாபா வந்து கிட்டத்தட்ட க்ளோஸ் ஆகிடுச்சு. ஆனால் இதான் ஃபைனல். எல்லாத்தையும் எடுத்து ஏற கட்டிகிட்டு இருக்காங்க. வெளியே உட்காராதீங்க, லைட் ஆஃப் பண்ண போகிறோன்ட்டாங்க. உள்ளே உட்காந்துருக்காங்க அப்படின்னு. தண்ணி தண்ணியும் வெங்காயமும் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் ரைஸ் கேட்டேன், ரைஸ் இல்லைன்ட்டாங்க. வெறும் சப்பாத்தி மட்டும்தான் இருக்குன்னு. சரி ரைட்டு, பரவாயில்ல, இருக்கிறது ஏதாவது கொடுங்க, சாப்பிட்டு படுப்போம். சப்பாத்தி, அண்டா கறி, அதாவது பாதி முட்டை ரெண்டு இருக்கும். ஒரு முட்டையை ரெண்டாக போட்டு குழம்பு, அவ்வளோதான். நான் பாதி தான் கேட்டேன், ஆஃப்லாம் இல்லைன்ட்டாங்க. அதனால் முழுசாக தான் வந்திருக்கு. சரி சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போகிறோம் மக்களே. இதுக்கு மேலே என்னால் முடியல, உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது. அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். பாய். கரெக்டாக நான் சாப்பிட்டு முடித்தேன், கடைசி வாய் எடுத்து வச்சேன். அதுக்குள்ளே எல்லாம் லைட்டும் ஆஃப் பண்ணிட்டாங்க. ஏன்னா அதுக்குள்ளே இங்கே போலீஸ் வந்துட்டாங்களா, சீக்கிரம் சாப்பிட்டு லைட் ஆஃப் பண்ண போகிறோம் அப்படின்ட்டாங்க. அவ்வளோதான், கடைசி வாய் எடுத்து வச்சேன், லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. சரி பேமெண்ட் செல்பிட்டு போய் ரெஸ்ட் எடுக்கலாம்.